ஒரு மணி நேரமாக சுற்றி விசேத்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம் கொண்டு வந்து விழுத்து தான் இருக்கும் விசேத்பட்டு போன்ட் போட்டு வந்து கூட்டு போற உடஞ்சி பயங்கி கிடக்கிறாங்க கூப்பிட்டு போறேன் ராயபாயத்து கேஎன்சி கூப்பிட்டு போற நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டு நேத்து நேற்று அத்தனை போலீஸ் செஞ்சீங்களா அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தீய பணியாளர்கள் அவங்க குப்பாடுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு வேற வீடியோ எடுப்பீங்களா லைக் வாங்குவீங்களா இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்க இருபது பேர் கிட்ட மஸ்தீர ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம பாருங்க பாருங்க இந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் இல்ல இது எல்லாம் நடந்து டபுள்யூ விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க சரி மேடம் இல்ல இல்ல இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்க கைய உடஞ்ச கையோட

குட் இடத்துல இருந்து survey பண்ணி சாசங்கறீங்க யாரே சார் அண்ணா यूनिवर्सिटीல இருந்து பார்த்துட்ட எப்பட காவல்துறை யார் கட்டுப்பாட்டு தானே சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கேன் கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு கூலி தொடர் போராடி போட்டேன் அத சொல்லி என்ன அடிக்கிறாங்க அத சொல்லி என்ன அவ்ளாட்டி அடிக்கிறாங்க என்ன போஸ்ட் போடுவீங்களான

தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் இரு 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 தோர தோர கட்டாதீங்க தண்ணி நீங்க எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதா அப்பறம் தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி கொடுங்க டிபன் குடிங்களா டீ குடிங்களா தோர சாப்பிட்டீங்களா ஒரே ஒரு எனர்ஜி இல்ல பாருங்க சாப்பிடுங்க ஒரே ஒரு எனர்ஜி வேஸ்ட்

சொல்லுங்கங்க நீங்க சப்போர்ட் பண்ணுங்கங்க சார் சென்ட்ரல்ல கூட கிடையாது. நான் வந்து சென்ட்ரல் இந்த பக்கம் இருந்தே கொண்டு போய் ஃப்ரெண்ட் போய் வீடியோ எடுத்தாங்க நான் போகவே நான் இங்க அரெஸ்ட் ஆகி போற வண்டியோ பண்ணி அந்த வண்டியெல்லாம் எங்க இருக்கு ஒருவேளை பண்ணா அட்வொகேட்டா போய் இருக்காங்கன்னு நிக்க வண்டி பின்னாடி போனேன் எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து வேலச்சேரியில பாக்க போலீஸ் வளைச்சுட்டாங்க நாங்க நாங்க கேட்க நான் கேட்க போனாங்க பத்து போலீஸ் சுத்தி நின்று இவ்வளவு இவங்க எது அரெஸ்ட் பண்றீங்க களைஞ்சிடுவோம் இருந்து சொல்றேன் அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு மண்டபத்துல போடாம லைட்டை சுத்தி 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 சிந்தாதிரி பேட்டை கொண்டு வந்து அங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் ட்ரெஸ்ல யாரு யூனிஃபார்ம் கிடையாது யாருக்கு நேம் பேச்சு கிடையாது இந்த இந்த மேடம் மாதிரிதான் உள்ள வந்த மேடம் பாருங்க இந்த பக்கம் உட்காந்து அவங்களுக்கு நேம் பேச்சு கிடையாது நேம் பேச்சே இல்ல அந்த சொந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நேம் பேச்சு கட்டி வைக்கிறாங்க ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேச்சு வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க அவங்க காயத்ரினு என்ன அரஸ்ட் பண்ணது என்ன ரீசனே தெரியல இவங்க இருந்தாங்கன்னு சொன்னாங்க அரசுல கொண்டு போனாங்க வர வழியில இவங்க கையில வச்சாலும் மேலே கை வச்சான்னு சொல்லி அங்க இருந்த லாயர்ஸ் எல்லாம் இவங்க இறக்கி விட்டாங்க இவங்க ப்ரொடெஸ்ட் இருந்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணாங்க நான் ப்ரொடெஸ்ட் வெளியில ஆதரவு கொடுத்துட்டு இருந்தேன் என்ன என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணதே தெரியல ரீசனே சொல்லல எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா

கா kern solamente கேஜிட்டங்лек உன்ன சின்னையிலாம் கBraு farklı iki த catchyன்ப depl澤்புட்டு reviewing

ஏசி காரை மேடம் படுமா படுமா கட்டை போட்டு தள்ளற மாதிரி அழல நம்ம ஐயா இல்ல.